இந்த கோயில் ஒரு அதிசயம் இருக்குன்னு சொன்னேன் தானுங்க.
ஆமாங்க.
அது இந்த பள்ளி தாங்க. இந்த கோயில் ஒரு அதிசயம் இருக்குன்னு சொன்னேன் தானுங்க.
ம், ம். ஆமாங்க.
அது இந்த பள்ளி தாங்க. இன்னுமே வளரும். இப்போ வேணா நீங்கள் அளந்து வச்சுக்கலாம். இன்னொரு 30-40 வருஷம் கழிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வளர்ந்துருக்கும். நான் வந்து சத்தியமங்கலத்தில் இருக்கிற பெரிய கோவில் வேணுகோபால் சுவாமி திருக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் வச்சிருக்கிற பேர் வந்து குட்டி ஸ்ரீரங்கம். உண்மையாகவே ஸ்ரீரங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த கோயில் ஒரு அதிசயம் இருக்குன்னு சொன்னேன் தானுங்க.
ம், ம். ஆமாங்க.
அது இந்த பள்ளி தான்.
ஆ.
எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
சரி.
ஸோ அப்போ அந்த பள்ளியோட சைஸு வந்து இவ்வளோதான் இருந்துச்சு.
ஓ!
நம்ம வந்து தூக்கி விடுவாங்க. நான் வந்து குழந்தையா இருப்பேன். இப்படி இப்படி அப்படி நம்ம வந்து தடவுவோம்.
சரி.
ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 வருஷம் கழித்து வந்து பார்த்தோம்னா இந்த பள்ளி வந்து இவ்வளோ பெருசு வந்து வளர்ந்துருக்குது.
ம்.
அது இன்னுமே வளருங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அறிவியல் ரீதியாக இதை ப்ரூஃபு அந்த மாதிரிலாம் கேட்பாங்க தானுங்க. அது எப்படி நமக்கு தெரியாது. ப்ரூஃப் எல்லாம் அவங்க கேட்பாங்க. அது நமக்கு ஆனால் நான் கண் கூட வந்து இதை நான் பார்த்துருக்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த பள்ளி வந்து இவ்வளோ சின்னதாக தான் இருந்துச்சு. அப்புறம் இப்படி இப்படி எல்லா மக்கள் எல்லாருமே வந்து தடவுவாங்க. ஸோ அப்படி தடவும் போது இது வந்து பெருசாக மாறி இருக்கு. இதை வந்து நானே பார்த்துருக்கிறேன். ஆனால் அதிசயம், இது இன்னுமே வளரும். இப்போ வேணால் நீங்கள் அளந்து வச்சுக்கலாம். இன்னொரு 30-40 வருஷம் கழிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வளர்ந்துருக்கும். நான் கூட வந்து என்ன நினைப்பேன்னா, ஸோ இது பின்னாடி எண்ணெய் பசையெல்லாம் இருக்குதானுங்க, அதெல்லாம் போய் திட்டு திட்டா ஒட்டி அப்படி தான் வளர்ந்துருக்கும் அப்படின்னு எல்லாம் கூட நம்ம யோசிச்சிருப்போம்.
ம்.
ஏன்னா நம்ம மனுஷங்க தானே, நம்ம எதையுமே வந்து வேணுன்ட்டு வீம்பு பேசுகிறவங்க தானே.
ம்.
அப்படியெல்லாம் நான் வந்து யோசிச்சிருக்கிறேன். பட் ஆனால் அது எல்லாத்தையுமே சுரண்டி விட்டதுக்கு அப்புறமும் இது வந்து இப்படியே தான் இருக்குது. அதாவது நல்லா வளர்ந்துருக்குது. இது நம்மளால ஃபீல் பண்ண முடியுது.
ஊர்லயே பிறந்து
இந்த ஊர்லேயே வளர்ந்து இங்கேயே பூஜை பண்ணவங்க அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க தானுங்க. அதுலேயே 50 வருஷம் வயசானவங்க, அந்த 30 வருஷம் அனுபவம் இருக்கிறவங்க, இவங்களையெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இது தகவல் வந்து உண்மையா அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அது போக நமக்கு வந்து இது வந்து யாருக்காக இவ்வளோ சொல்கிறேன்னா அந்த கேள்வி கேட்குறவங்களுக்காக. பட் ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இது வளர்ந்துச்சு, ஒருத்தன் கண் கூட பார்த்துருக்கிறான், இதை நம்புறேன், இதை கும்பிட்றதுனால நமக்கு ஏதோ நன்மை நடக்குமா அப்படிங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறேன். ஸ்ரீரங்கத்தில் கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற சத்தியமங்கலம் வந்து இங்கே இருக்கிற பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாளை வந்து நீங்கள் வந்து மெதுவாக பொறுமையாக நிம்மதியாக நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். இது ஒரு ராமானுஜரால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கோவில். ஸோ இப்போ இன்னொரு அரிய தகவல் வந்து இந்த கோயில் இருக்கு. ஸோ அப்படியே வாங்க.
அரிய தகவலுங்கிறாரு. ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
உண்மையாகவே அரிய தகவல் தான். ஸோ இப்போ சண்டமா இருக்குங்களா? இப்போ பெருமாள் வந்து பள்ளி கொண்டு படுத்துட்டு இருப்பாரு. அவருக்கு கீழே என்ன இருக்கும் அப்படின்னம்னா பாற்கடல் இருக்கும். கடலுக்கு மேலே தானே அவர் படுத்துட்டு இருப்பாருங்க.
ஆமாங்க.
கடலுக்கு அடியில மேல படுத்துட்டு இருப்பாரு.
பாற்கடல். ஆமாங்க.
ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலத்துல இந்த இடத்துல இப்ப சிமெண்ட் போட்டு அடைச்சிருக்கிறாங்க.
சரிங்க.
ஓகேங்களா? ஒரு காலத்துல வந்து என்னன்னா ஒரு கிணறு ஒன்று கட்டிங்க, கிணறு ஒன்று கட்டி அதுக்கு மேல இங்க சிலை வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அது பாதுகாப்பு காரணமாக அதை வந்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க. பட் ஆனா அந்த பாற்கடலை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியே சாமியை வந்து அப்படி படுக்க வச்சிருப்பாங்க. கோவிலை வந்து யார் கட்டினது அப்படின்னம்னா, இதுக்கும் வந்து ராமானுஜர் தான் ஆர்கிடெக்சர். அந்த சிலை எல்லாமே வந்து ராமானுஜர் தான். எப்படி ஸ்ரீரங்க கோயிலுக்கும் அவர் தான் இன்சார்ஜ், அதே மாதிரி தான் இந்த கோவிலும் வந்து ராமானுஜர் தான் நிர்ணயம் பண்ணது. அது பல கட்ட போராட்டத்துக்கு பின்பு மேல்கோட்டைங்கிற ஒரு ஊர்ல இருந்து இங்க அடிக்கடி வந்து பண்ணி கொடுத்தாரு. இருக்கிற மகாலட்சுமி வந்து கல்யாண மகாலட்சுமி அங்கேயே எழுதியிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், கல்யாண மகாலட்சுமி. ஸோ யாருக்கு வந்து திருமணம் நீண்ட நாளாக தடையில் இருக்குது அப்படின்னம்னா, நீங்கள் சத்தியமங்கலத்தில் இருக்கிற பெரிய கோவில் என்கின்ற வேணுகோபால் சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து இந்த கல்யாண மகாலட்சுமி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னம்னா திருமணம் நடக்கும். அதே மாதிரி அங்கே ஒரு பிரகாரம் இருக்குது, ஓகேங்களா? அந்த பிரகாரம் வந்து ஸ்ரீரங்கத்தில் எப்படி பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் இருப்பாரோ அதே நிலையில் வந்து இருப்பார். பள்ளி கொண்ட பெருமாள் வந்து அரிது, வெரி ரேர் அப்படின்னு சொல்லலாம். 108 திவ்ய தேசங்கள் இருக்கும். ஸோ இது வந்து ஏன் வந்து குட்டி ஸ்ரீரங்கம் அப்படின்னம்னா, இங்கே சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், கருடாழ்வார், ஐயப்பன் சன்னதி, மகாலட்சுமி, பள்ளிகொண்ட பெருமாள், யோக நரசிம்மர், ஆண்டாள் எல்லாமே இங்கே இருக்கிறதுனால தான் இதை வந்து நான் குட்டி ஸ்ரீரங்கிறேன். அது போக இன்னும் ஒரு அதிசய தகவலும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். கல்யாணத்துக்கும் வியாபார விருத்திக்கும் இது வந்து ஒரு இது மன அமைதி வந்து இந்த கோயிலில் வந்து நல்லா கிடைக்கும். இன்னும் ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தலை விருட்சமாக வந்து இங்கே வில்வமும் இருக்குது, மகிழம் மரமும் இருக்குது. ஸோ மகிழம் மரம் தான் வந்து இந்த கோவிலுடைய தலை விருட்சம். மகிழம் மரத்தில் பார்த்தோம்னா இருக்கும். ஸோ இதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னம்னா, இப்போ பல்லெல்லாம் ஆடுது அப்படின்னம்னா வாயில் போட்டு கடிச்சிக்கலாம். ஆடும் பல் ஆடாது அப்படிங்கிறது இதோடைய பழமொழி. சில பேர்த்துக்கு ஒர்க் ஆகுது, சில பேர்த்துக்கு ஒர்க் ஆகலை. பட் இப்படி ஒரு தகவல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மகிழம் பூ இருக்கும். ஸோ இந்த மரத்தில் வந்து பூ வந்து நாட்டு மருந்து கடையில் 10 ரூபா 20 ரூபாய்க்கே கிடைக்கும். அது சும்மா ஒரு கைப்பிடி வந்து 4 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் குடிச்சிங்க அப்படின்னம்னா இந்த காஃப்னால் வரக்கூடிய ஃபீவர், அதே மாதிரி மலேரியா போன்ற அரிய வகை காய்ச்சல், அதுக்கெல்லாம் வந்து நல்லா கேட்கும். சளியினால் ஏற்படக்கூடிய இதர உபாதைகள் அதெல்லாத்தையும் வந்து இந்த மகிழம் பூ வந்து இது பண்ணும். அதே மாதிரி ஆடும்பல் ஆடாது அப்படிங்கிறது தான் இந்த மகிழம் இந்த பழம் காய் கொட்டைகளுக்கான ஒரு இதுங்க. இது வந்து இந்த கோயில் சத்தியமங்கலம் வேணுகோபால் கோயிலில் வந்து சிறப்பான ஒன்று. இந்த கோவில் கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடம் 1000 வருடம் பழமையான ஒரு கோவில். சுரங்கப்பாதை இருக்குது. ஸோ இங்கே அது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. கோயிலுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னம்னா ஒரு தகர சீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கிருந்து அங்கே வந்து தவளகிரி முருகர் கோவிலுக்கும் இந்த ரூட்டு போகும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற சுரங்கப்பாதை மைசூர் வரைக்கும் இருக்குது. அந்த காலத்தில் ராஜாக்கள் போரிட்டாங்க அப்படின்னம்னா போர் உக்கரமாக இருக்கும்போது தப்பிச்சு வர்றதுக்காக இந்த ஆத்தோரத்தில் மைசூர்லேருந்தே தோண்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதோடைய ஜாயிண்ட்டு வந்து இப்போ இங்கிருந்து சிக்கரசம்பாளையம் அப்படிங்கிற ஊர்லேயும் இருக்குது. பண்ணாரி போகிற வழியில் நிறையா இருக்குது. ஆனால் அதெல்லாம் இடிஞ்சு போய் இருக்கிறனால அதான் மைசூர் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஆனால் நான் குழந்தையா இருக்கும்போது சொன்ன தகவல். ஆனால் இங்கிருந்து அது எப்படி சொல்கிறதுனா, மலைக்கோயில் முருகர் கோயிலுக்கு வந்து அந்த பாதை இருக்குது. சிக்கரசம்பாளைக்கும் ஜாயிண்ட் இருக்குது. அப்புறம் கோட்டமுனியப்பன் கோயிலுக்கிட்டையும் இந்த சுரங்கப்பாதை ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒரு டைம் வந்து இதுக்குள்ளே இறங்குனா அங்கே ஒவ்வொரு கிலோமீட்டரில் இறங்கி தண்ணி குடிக்கிற மாதிரி தான் வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது வரைக்கும் யாரும் உள்ளே இறங்கி ஆராய்ச்சியும் பண்ணதில்லை. அது வந்து தொல்லியல் துறைக்கிட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு நல்ல தகவல்.